ஒரு உரையாடல். என்னுடன் எனக்கு எதிரே அமர்ந்திருப்பவருடன் நான் உரையாடி கொண்டிருக்கிறேன். இடம் ரயில். சென்னையிலிருந்து மயிலாடுதுறைக்கு சோழன் எக்ஸ்பிரஸ் விரைவு வண்டி, அதில்தான் பயணிக்கிறோம். என் எதிரே இருப்பவரிடம் கேட்கிறேன், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று. சிதம்பரம் என்று. ஆமாம், நீங்கள் எதில் பயணிக்கிறீர்கள்? அவர் சொல்கிறார், ரயிலில்தான். அப்படியென்றால் ரயில் எங்கே இருக்கிறது? இதோ தண்டவாளத்தில் ஓடுகிறது. ஓடும்பொழுது இரண்டு ஜன்னல் வழியாக பார்க்கும் பொழுது காற்று வருகிறது, இந்த மரங்கள் எல்லாம் போகிறது. அப்படியென்றால் எது அசைகிறது, மரங்களா அல்லது ரயிலா என்று கேட்டேன். அப்படி ஒரு தோற்றத்தை தருகிறது மரங்கள், ஆனால் இந்த ரயில்தான் நகர்கிறது. சரி, நன்றாக புரிந்து கொண்டீர்கள். இந்த ரயில் யார் இயக்குகிறார்கள்? ஒரு இடத்திலிருந்து அடுத்த ரயில் நிலையத்திற்கு போகிறது. யார் இதை இயக்குகிறார்கள்? அதை இயக்குனர், இரண்டு டிரைவர் இருக்கிறார்கள், அவர்தான் நடத்தி வருகிறார்கள். எப்படி அவர்களால் நடத்த முடிகிறது? ரயில் இருக்கிறது, தண்டவாளத்தின் மேல் இருக்கிறது. அதை டீசல் என்ஜினால் அல்லது மின்சாரத்தால் அவர்கள் இயக்குகிறார்கள். அவர்களுக்கு அதை பற்றி தெரிந்திருக்கிறது, அதனால் அவர்கள் இயக்குகிறார்கள். சரி, ரயில் எங்கிருந்து எப்படி வந்தது? ஏதோ ஒரு இடத்தில் தயாரித்தார்கள். எதனால் தயாரித்தார்கள்? நீங்களே பாருங்கள், எதன் மேல் இருக்கிறீர்கள்? எங்கு பார்த்தாலும் இரும்பு தான் இருக்கிறது, தகடு இருக்கிறது. நாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இடங்களெல்லாம் தன் மரத்தினால் ஆனது, அதன் மேல் ஏதோ பிளாஸ்டிக்கினால் அமர வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் யார் செய்தார்கள்? யாரோ ஒருவர் தயாரித்து கொடுத்தார், அதை வைத்து செய்கிறார்கள். மின்சாரம் எங்கே இருந்து வந்தது? எவ்வளோ வருஷமாக மின்சாரம் இருக்கிறது? ஏதோ ஒரு விஞ்ஞானி கண்டுபிடித்தார்கள், அதனால் இந்த நமக்கு அதை வைத்து இயக்குகிறார்கள். அதற்கு முன்னாடி ஏதோ ஸ்டீம் என்ஜின் என்று சொல்வார்கள், நீராவி என்ஜின், அதனால் தயாரித்தார்கள். அது யார் தயாரித்தார்? அவர் ஒரு விஞ்ஞானி.
இப்படி போய்க்கொண்டே இருந்தால் இதையெல்லாம் யார் தந்தது? நாம் பிறக்கும்போது இது எல்லாமே இருந்ததல்லவா? படிப்படியாகத்தானே வந்தது. அதையெல்லாம் யார் தந்தார்கள் நமக்கு? விஞ்ஞானிகள் தானே. எதிலிருந்து அவர்கள் தந்தார்கள்? பூமியில் இருந்து தானே. இப்பொழுது நாம் பூமியை தோண்டினால் என்ன கிடைக்கிறது? மண் வருகிறது, அதன் பிறகு தண்ணீர் வருகிறது. ரொம்ப ஆழமாக போனால் அங்கே ஏதோ நிலக்கரி இருக்குங்கிறாங்க, வைரம் இருக்குங்கிறாங்க, வேறு என்னென்னமோ இருக்குன்றாங்க. அப்போ இந்த பூமியில் தானே எல்லாமே இருக்குது. நாம் சும்மா மேலே நடந்து போயிட்டு ஒன்றுமே இல்லைன்னு எப்படி சொல்கிறது? தோண்டினால் தானே தெரியும். தோண்டாமலே எப்படி தெரியும்? இதோ மழை வருதுன்றோம், வெயில் காயுதுன்றோம், சூரியன் வருதுங்கிறோம், காற்று வருதுங்கிறோம், பசிக்குதுங்கிறோம், மலம் கழிக்க நமக்கு உணர்வு வருகிறது, கண் பார்வை தெரிகிறது, காது கேட்கிறது, பேச முடிகிறது, சுவையை அறிய முடிகிறது. எப்படி இந்த உடல் இல்லை என்றால், இந்த உயிர் இல்லை என்றால் இதையெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்? யார் சொல்வார்கள்? யாரோ ஒருவர் தெரிந்து கொண்டு நமக்கு சொன்னார்கள், புத்தகத்தில் எழுதினார்கள், படித்தார்கள், பேசினார்கள். அதையெல்லாம் இன்று நமக்கு தெரிய வருகிறது. எதனால்? இப்பொழுது நீங்கள் இந்த வருடம் 2024 இப்பொழுது திங்கட்கிழமை 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் இருக்கிறீர்கள். இதற்கு முன்னாடி எங்கே நீங்கள் இருந்தீர்கள்? எங்கே பிறந்தீர்கள்? பிறப்பதற்கு முன்னே நீ இருந்தீர்களா இல்லையா? நீங்கள் இல்லை. நீங்கள் பிறப்பதற்கு முன்னும் நீங்கள் இல்லை. உங்கள் அம்மா வயிற்றிலோ அப்பா வயிற்றிலோ அப்பொழுதும் நீங்கள் இல்லை. அதன் பிறகுதான் அம்மாவுடைய வயிற்றில் பிறந்தீர்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இல்லவே இல்லை. எத்தனை வருடம் நீங்கள் உயிருடன் இருப்பீர்கள்? 100 வருடமா? 200 வருடமா? 500 வருடமா? எத்தனை பேர் அப்படி வாழ்ந்தார்கள்? எங்கே போனார்கள் அவர்களெல்லாம்? எங்கிருந்து வந்தார்களோ அங்கேயே போய்விட்டார்கள். இதை நான் சொல்லவில்லை, நம்மாழ்வார் சொன்னார். எது எங்கிருந்ததோ அது அங்கே இருந்தது, எது எங்கு போகிறதோ அது அங்கே போகிறது. இதுதான் இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ள முடியும். சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. அறியாமையை விளக்கி, அறியாமை என்பது ஒரு இருள், அதை நீக்கினால் நமக்கு வெளிச்சம் தெரியும். அந்த வெளிச்சம் எங்கிருந்து வரும்? நாம் சிந்திப்பதால் வரும். சிந்திப்பதற்கு நமக்கு கொஞ்சம் அறிவு வேண்டும். அந்த அறிவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அறிவுடைமை வேண்டும். அவ்வளவுதான், வெரி சிம்பிள்.